உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான அருமையான மகிழ்ச்சியான ஆனந்தமான தினமாக அமையும். அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். ஹாப்பி சண்டே நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்க நலமாவே இருக்கோம். இன்னைக்கு சண்டே நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அருமையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. உங்களது ஆதரவு எங்களுக்கு முக்கியம். இன்றைய தினம் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, பதிமூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுங்க. இது ஒரு வளர்பிறைங்க, சுபமுகூர்த்த நாளுங்க. நம்ம ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் உலா வருகிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் காலை நேரத்தில் உள்ளார். குருவால் பார்க்கப்படுகிறார். மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நாள் முழுவதுமே உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய, மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும் தொல்லைகள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகும். உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது உங்களை விட்டு தானாக விலகி செல்லக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவதால் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி பெருகும் ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுங்க. இன்னைக்கு சுயதொழில் புரிபவர்களுக்கு ஒரு அருமையான மகிழ்ச்சியான ஆனந்தமான தினமா அமையப்பெறுவீங்க. உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய நல்ல வழிமுறைகள் இப்போ உங்களுக்கு தெரிய வருங்க. உங்களுக்கு தொழிலில் இப்போ மிகச்சிறந்த வளர்ச்சிகள் காத்திருக்குங்க. நீங்க எந்த விதமான முயற்சிகள் வேணும்னாலும் உங்களோட தொழில் சம்பந்தமா நீங்க எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களது தொழிலை நீங்கள் வளர்ச்சிகரமாக கொண்டு சென்று பொருளாதாரத்தை மேலும் சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்க முடியும். இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதலாக பணம் சம்பாதிக்க புதிய ஐடியாவை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நிதி நிலைமை மேம்படக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக என்ன செய்யக்கூடாது என்றால், நீங்கள் தனிமையில் இருக்க வேண்டாம். தனிமை உங்களை ஆதிக்கம் செலுத்த விட்டுவிட வேண்டாம். எப்பொழுதும் சிலருடன் பேச்சு துணைக்காக ஆள் வைத்துக் கொண்டு நீங்கள் தனியாக இல்லாமல் எங்கேயாவது சுற்றித் திரிவது நல்லது. சொந்த தொழிலாக இருந்தாலும் அல்லது எந்த விதமான சுயதொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். குடும்பத்தில் இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான முயற்சிகள் கைகூடும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கு மிகச்சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும். உங்களுக்கு மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும் ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான வாழ்க்கை அமைய நீங்கள் வெளிப்படையாக பேச வேண்டும். நீங்கள் வெளிப்படையாக இல்லாத சில வாழ்க்கை உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரை சற்று கோபமடைய செய்யும். அதனால் நீங்கள் இன்றைய தினம் உங்கள் காதல் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்ற எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசுவதுதான் நல்லது.
இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர் ஒருவரை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுடைய கருத்துக்கு எதிராக பேசும் ஒருவரை நீங்கள் இன்றைய தினம் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் எங்கேயாவது வெளியில் செல்லும் பொழுது கடந்த காலத்தில் உங்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருத்தரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் உங்களது குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் நீங்கள் பார்த்துக் கொள்வது மிக அவசியங்க. உங்களது திருமண வாழ்க்கையில் அமைதி கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்க மூணாம் நபரை உங்களது திருமண பந்தத்தில் இணைக்க வேண்டாம். உங்களது வாழ்க்கை துணையுடன் மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் அரு அனுமதிக்க வேண்டாம். உறவினர்கள் மூலமாக உங்களது திருமண வாழ்வு கெட வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் சற்று கவனமாக விழிப்புணர்வுடன் இருந்தால் இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை, நல்ல ஒரு பிடித்த காரியங்களை செய்து கொடுத்து மகிழ்விப்பார். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஐடியாக்கள் பணம் சம்பாதிக்க தோன்றும். உங்களது நம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு டானிக்கா அமையுங்க. நீங்க உற்சாகமான மனநிலை இன்னைக்கு வச்சிருப்பீங்க. அதன் மூலமா உங்களுக்கு உங்களது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு மிக நல்ல நாள். மேலும் ஆரோக்கியமும் உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு உற்சாகமான நல்ல ஒரு மனநிலையில காணப்படுவீங்க. இப்பொழுது உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தினமாகவே அமையப்பெறுதுங்க. உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இப்போது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் என்னென்ன வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத நீங்களாவே இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுவீங்க. அதன் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிறது மூலமா உங்களது குடும்பத்தினருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுத்து நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்களையும் சந்தோஷமா வச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஹாப்பியான லைஃப் இன்றைக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்குமே கூட்டு தொழிலாக இருந்தாலும் நல்ல நன்மைகளை பெறக்கூடிய சூழ்நிலை இருப்பதாலும் குடும்பத்திலும் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை இருப்பதாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த இனிமையான நாளாக அனைத்து வயதினருக்கும் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஏற்றம் மிகுந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் கிரே. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலில் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தில் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்வீங்க. அந்த புதிய முயற்சிகளில் புதிய டெக்னாலஜிஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக உங்களது முயற்சிகள் சிறப்பான வெற்றிகளை நோக்கி நகர வாய்ப்புகள் உள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எந்த விதமான குழந்தைகளாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அன்பு பரிவு காட்டுவதால் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் இன்றைய தினம் உண்டுங்க.
குழந்தைகள் மூலமாக குழந்தைகளின் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவும் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது அலுவலகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவுகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது அலுவலகத்தை அல்லது உங்களது வீட்டை இடமாற்றம் செய்வது குறித்து நீங்கள் யோசிப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க பதவி உயர்வு குறித்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவ வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான நல்ல ஒரு தொழில் மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் ஏன் பிடிக்கலைங்கிற விஷயத்த நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சீங்கன்னா உங்க வேல்யூபிள் ஃபீட்பேக் மூலமா நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.